வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு இலக்கிய மனம் கொண்ட மீனம் ராசி நண்பர்களுக்கான தமிழ் மாத ஆவணி மாத பலனை இன்றைய பதிவில் ஒரு அற்புதமான பதிவாக நாம் பார்க்க போகிறோங்க. இந்த ஆவணி மாத பலனுடன் கடைசியில் பார்த்தீங்கன்னா நட்சத்திர பலனையும் அப்படியே வரிசையாக நாம் பார்த்துடலாங்க. அதுக்கு முன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கக்கூடிய மீனராசி நண்பர்கள் அவசியம் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு பெரிய ஆதரவு கொடுங்க. அப்படியே பெல் ஐக்கானே ஆன் பண்ணிக்கங்க. இந்த ஆவணி மாதத்தினுடைய கிரகநிலை எப்படின்னு பார்த்தா பஞ்சமஸ்தானத்தில் சூரிய பகவானும், ரண ருண ரோகஸ்தானத்திலிருந்து களத்திரஸ்தானத்திற்கு சுக்கிர பகவானும், செவ்வாய் பகவான் சுகஸ்தானத்திலும், புதன் பகவான் ரண ருண ரோகஸ்தானத்திலும் இருக்காங்க. சனி ஆல்ரெடி பார்த்திங்கன்னா சனி திசை நடந்தாலுமே சனி பகவான் வக்கர பயிற்சி ஆகி இருக்கக்கூடிய நிலையில் இந்த ஆவணி மாதத்தினுடைய பலன் எப்படி இருக்குது? இந்த ஆவணி மாதம் மீனராசி நண்பர்களுக்கு இது நாள் வரைக்கும் இழுபறியாக இருந்த காரியங்கள் மீனராசி நண்பர்களுக்கு சாதகமாக நடக்க போகுதுங்க. இந்த ஆவணி மாதத்தில் தொழில் வியாபாரத்தில் ஒரு மேன்மை உண்டாகும். நீங்கள் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். சனி திசை நடந்தாலுமே சனி வக்கர பயிற்சி அடைந்துள்ள இந்த காலம் பார்த்திங்கன்னா இந்த பின்னோக்கி நகர்வுங்கிறது சனியினுடைய தாக்கம் பெரிய அளவில் இருக்காது. அதனால் மனசுமே கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதே நேரத்தில் பிஸ்னஸுமே நல்லா இருக்கும். இத்தனை நாளாக ஒரு தொய்வு இருந்துச்சு இல்லையா, அந்த தொய்வு நீங்கி நல்லா இருக்கக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கும். வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சிரமங்கள் குறையுங்க. வேலையில் இருந்த அழுத்தம் குறையும். மன அழுத்தம் குறைஞ்சி மன நிம்மதி உண்டாகக்கூடிய காலமாக இந்த ஆவணி மாதம் நிச்சயமே இருக்கும். வேலையில் எதிர்பார்த்த இடத்திற்கு வேலை மாறுதல் கிடைக்கலாம். சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு புது ஆர்டர்ஸ் கிடைக்கும். இத்தனை நாள் உங்களுடைய ஆர்டரெல்லாம் வந்து வேறொரு கம்பெனிக்கோ வேறொரு கடைக்கோ மாறிட்டு இருந்திருக்கும். இனியெல்லாம் வந்து புது ஆர்டர் கிடைக்கும். பழைய கஷ்டங்கள் எல்லாம் வந்து குறைஞ்சிரும். அதே போல் பழைய கஸ்டமர் எல்லாமே தேடி வருவாங்க. புது கஸ்டமர் வந்து உருவாகுவாங்க. வியாபாரத்திற்கு தேவையான நிதி உதவி இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்குங்க. பழைய பாக்கிகள் வசூலாவதிலிருந்து வந்த அந்த தாமதம் தடை எல்லாமே நீங்கி தொழில் வியாபாரம் விரிவடையும், சிறப்பாகுங்க. குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கும், நல்லா ஒற்றுமையாக இருக்கும். குடும்பத்திலிருந்து அந்த இறுக்கமான சூழ்நிலையெல்லாம் மாறி ஒரு மகிழ்ச்சி சந்தோஷம் உருவாகும். குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருக்கக்கூடிய நண்பர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். திருமணத்துக்காக காத்திருக்கக்கூடிய சகோதரிகளுக்கு இந்த மாதம் திருமணத்திற்கான ஏற்பாடுகள், திருமணத்திற்கான பேச்சுவார்த்தைகள் நடக்குங்க. பிள்ளைகள் மூலமாக மகிழ்ச்சி உண்டாகக்கூடிய காலமாக ஆவணி மாதம் இருக்கும். குழந்தைகளோட சின்னதாக ஒரு டூர் போயிட்டு வர்றது, அவங்க சந்தோஷம் திருப்திக்காக அப்படியே வெளியில் கூப்பிட்டு போயிட்டு வர்றது எல்லாமே இந்த மாதம் சிறப்பாகவே இருக்கும். நல்ல சூழ்நிலை குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் இருக்குங்க. பெண்களுக்கு அனைத்துமே உங்களுக்கு ஃபேவராக நடக்கும் இந்த ஆவணி மாதத்தில். மன கஷ்டங்கள் நீங்கி மனம் அமைதி நிம்மதி இதெல்லாமே கிடைக்கும் இந்த ஆவணி மாதத்தில். கலைத்துறை நண்பர்களுக்கு இந்த ஆவணி மாதம் அலைச்சல் அதிகமாக இருக்கும். காரியத்தில் தாமதம் ஏற்படும். அதோட உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்பை வேற ஒருவர் வந்து பறிச்சுட்டு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதுனால தொழிலில் வந்து கொஞ்சம் கவனமாக இருங்க. ஈகோ பார்க்காதீங்க. நான் பெரிய ஆள், எனக்கு இந்த வாய்ப்பு வந்து வேணுமா வேண்டாமான்லாம் முடிவு பண்ணாதீங்க. ஸோ நீங்கள் எந்த நிலைமையிலிருந்து மேலேறி வந்துக்கிறீங்களோ அதை கொஞ்சம் திங்க் பண்ணிவிட்டு உங்களுடைய தொழிலை நீங்கள் நேர்மையாக அணுகுங்க.
புதிய முயற்சியை வந்து தள்ளி போடுங்க. உங்களுடைய பேச்சு திறமையால் உங்களுக்கு புது பிஸ்னஸ்ஸு உருவாகும். இப்போ பண்ணிட்டு இருக்கக்கூடிய அந்த கலைத்துறை பிஸ்னஸ்ஸு ரொம்ப சிறப்பாக மாறும். மேக்சிமம் எல்லாத்துலேயுமே எதிர்பார்த்த நன்மை கிடைக்கும். பணம் கையிருப்பு அதிகமாகும். ஆனாலுமே கொஞ்சம் அந்த தொழில் போட்டி வந்து இருக்கத்தான் செய்யுது. ஸோ அதனால் வந்து பார்த்துக்குங்க. ஆனாலுமே பணம் கையிருப்பு அதிகமாகும். அரசியல் துறை நண்பர்களுக்கு அனைத்து கஷ்டங்களும் விலக ஆரம்பிக்கும். எதையுமே வந்து செஞ்சு முடிக்கக்கூடிய ஆற்றல் இந்த மாதம் அதிகரிக்கும். ஆற்றல், தைரியம், தன்னம்பிக்கை, ஒரு துணிச்சல் இதெல்லாமே வந்து சூப்பராக இருக்கும். அரசாங்க வழியில் கண்டிப்பாக ஆதாயம் உண்டு. உங்களுக்கு இந்த மாதம் அல்லது அடுத்த மாதத்தில் பார்த்திங்கன்னா புதுசாக ஒரு பதவி வந்து உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வெளியூர் வெளிநாடு பயணம் உங்களுக்கு சாதகமாகலாம், லாபகரமாகவும் இருக்குங்க. மாணவர்களுக்கு படிப்பு மூலமாக வெற்றி வந்து கிடைக்கும். படித்து வேலைக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கிற மாணவர்களுக்கு அரசு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் சூப்பராக இருக்கும். உங்கள் படிப்புக்கேற்ற வேலை கிடைக்கவும் ஒரு அற்புதமான காலமாக இந்த காலம் இருக்குங்க. எழுதியிருக்கக்கூடிய போட்டித் தேர்வு உங்களுக்கு சாதகமாக இருக்கும். படிப்பு வேலை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வெளி மாநிலத்தில் அதிகமாக வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதிக்கிறீங்க, உங்களுடைய கட் ஆஃப் வந்து நியரஸ்ட்டாக இருக்குது, நீங்கள் வந்து வெளி மாநிலத்தில் போய் படிக்கிற மாதிரி இருக்கும். அல்லது படித்த படிப்புக்கு வெளி மாநிலத்தில் வேலைக்கு வந்து கேம்பஸ் இன்டர்வியூவில் கூப்பிட்டுவாங்க. இந்த மாதிரியான வேலைக்கு வெளியூர், வெளிநாடு அல்லது வெளி மாநிலம் போகிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குங்க. அடுத்ததாக நட்சத்திர வாரியாக இந்த மாதத்துக்கு பலன்களை பார்த்துடலாம். முதல்ல பூரட்டாதி 1ஆம் பாதம் நட்சத்திர நண்பர்களுக்கு சுப செலவுகள் அதிகரிக்கும். உங்களுக்கு உடன் பிறந்தவங்க மூலமாக உதவி கிடைக்கும். அது பிஸ்னஸ்க்காக இருக்கலாம் அல்லது ஃபேமிலி சார்ந்து இருக்கலாம். கண்டிப்பாக அவங்களால உதவி நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரியும் இருக்கும், உதவியும் கிடைக்குங்க. உறவினர்களுடைய வருகையால் சுப செலவுகள் அதிகரிக்கும். ஸோ அதனால் வந்து பார்த்து உங்கள் பட்ஜெட் வந்து க்ரியேட் பண்ணிக்கங்க ஃபஸ்ட் மந்த்லேயே. பிள்ளைகளை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்குங்க. விளையாடும் போதும் சரி அல்லது வெளியே அனுப்பும்போது கவனமாக பார்த்துக்கணும். இந்த திட்டி எதுவும் வேலை வாங்காதீங்க. கொஞ்சம் அனுசரித்து அனுசரணையாக பார்த்துட்டீங்க அப்படின்னாவே கொஞ்சம் நல்லபடியாக முன்னுக்கு வந்துடுவாங்க. சூப்பராக படிப்பாங்க. விளையாட்டுத்தனம் அதிகமாக இருக்கும். அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்குங்க. அடுத்ததாக உத்திரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த ஆவணி மாதம் எதையுமே துணிச்சலாக செயல்பட்டு ஒரு பெரிய வெற்றி பார்க்கக்கூடிய மாதமாக இந்த ஆவணி மாதம் இருக்கும். பண வரவு சூப்பராக இருக்கும், திருப்தியாக இருக்கும். எல்லா இடத்துலேருந்து உங்களுக்கு உதவிகள், நிதி உதவி இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கும். எல்லா இடத்துலையுமே யார்கிட்ட பேசும்போதுமே வாக்குவாதத்தை வந்து நீங்கள் தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அவங்க என்ன கருத்து சொல்கிறாங்களோ அதை கேட்டுக்குங்க. திருப்பி எதிர்கருத்து அப்படிங்கிறத வந்து மேக்ஸிமம் நீங்கள் பேசாதீங்க. அந்த இடத்துலேருந்து நகர்ந்து வந்துடுங்க, சண்டை போட வேணாம். நல்லதை கெட்டதை பார்த்துட்டு புரிஞ்சுக்குங்க. அடுத்ததாக உடல் ஆரோக்கியம், இந்த வியாபாரம் சம்மந்தமாக இந்த தொய் விரிஞ்சலை இதெல்லாமே வந்து மேம்படும். அடுத்ததாக ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு வீண் மனக்குழப்பம் வந்து போகும். அடுத்தவங்களுக்கு உதவ போய் நீங்கள் பிரச்சனையில் மாட்டிக்குவீங்க. தேவையில்லாத அந்த அலைச்சல், டென்ஷன் இதெல்லாம் உருவாகக்கூடிய மாதமாக ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு இருக்கும். அதனால் தேவையில்லாத வீண் செலவு உண்டாகும். அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. அது குடும்பமாக இருந்தாலும் சரி, நட்பாக இருந்தாலும் சரி, பிஸ்னஸ்லேயாக இருந்தாலும் சரி, நிதானமாக வேலை செய்யுங்க. உணர்ச்சி வசப்பட்டு வேலை செய்ய வேணாம். வியாபாரத்தில், சொந்த தொழிலில் கொஞ்சம் இழுபறியான நிலை ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு மட்டும் இந்த மாதம் கொஞ்சம் கொஞ்சம் ஏற்றத்தாழ்வு நிறைந்ததாக இருக்குது. இழுபறியான நிலை இருக்கும். வேலை செய்கிற இடத்துல வேலை சுமை அதிகமாக இருக்கும், வீண் அலைச்சல் இருக்கும், எல்லா வேலையும் நீங்களே இழுத்து போட்டு பண்ணுற மாதிரியான ஒரு சூழ்நிலை இந்த மாதத்தில் கண்டிப்பாக இருக்குங்க. இந்த ஆவணி மாதத்தை இன்னும் சிறப்பான மாதமாக மாற்றிக்கிறதுக்கு என்ன வழிபாடு செய்யணும் அப்படின்னா, இந்த மீனராசி நண்பர்கள் ஒவ்வொரு பிரதோஷமுமே பார்த்திங்கன்னா விரதம் இருந்தோ அல்லது வந்துட்டு பிரதோஷ வழிபாட்டுக்கு நேராக கோயிலுக்கு போயோ நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. சிவபெருமான் வழிபாடு உங்களுக்கு மிகுந்த நன்மையை கொடுக்கும் இந்த ஆவணி மாதம். அதே போல் குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் தீரும், தொழிலில் இருந்த தடை, பண வரவில் இருந்த தடையெல்லாம் நீங்கி செல்வம் மிக்கதாக மாறுங்க. அதே போல் மன அமைதி நிம்மதி கிடைக்குங்க. இந்த மாதம் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் உடல் ஊனமுற்றோருக்கு அன்னதானம், அவங்களுக்கு தேவையான உதவிகள், இதை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. இதன் மூலமாக இந்த ஆவணி மாதம் இன்னும் சிறப்பான மாதமாக சூப்பராக மாறிடுங்க. நண்பர்களே, இது வந்து ஆவணி மாதத்திற்கான மீனராசிக்கான ஒரு பொது பலன் தான். இந்த பொது பலன் 100% உங்களுக்கு ஒத்து போனாலுமே நீங்கள் திருமணம் சார்ந்த ஒரு இடம் வாங்குறீங்க, வீடு கட்டுறீங்க, அல்லது புதுசாக வியாபாரம் ஸ்டார்ட் பண்ணுறீங்க, அல்லது தொழிலை விரிவாக்கம் செய்கிறீங்க, குழந்தைகளை வெளியூர் வெளிநாடு படிக்க வைக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை அவசியம் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய சுய ஜாதகம், உங்கள் குடும்பத்தோட சுய ஜாதகத்தை நீங்கள் அவசியம் செக் பண்ணிக்கங்க, தப்பில்லை. ஸோ இந்த பதிவு உங்களுக்கு நிச்சயமாக ஒரு பயனுள்ளதாகவும் ஆவணி மாதத்திற்கான ஒரு வழிகாட்டுதலாக இருந்திருக்குன்னு சொல்லி நிச்சயமாக நான் நம்புகிறேன். அடுத்த பதிவு இந்த ஆவணி மாதத்திற்கான நட்சத்திர பலன்களை இன்னும் விரிவாக நாம் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்துருந்தீங்க அப்படின்னா அவசியம் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை ஆன் பண்ணி ஒரு பெரிய ஆதரவு கொடுங்க. இதுபோல் ஒரு அற்புதமான பதிவில் நாம் மறுபடியும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.